அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெஞ்சகந்தன் பேய்கழல்கள் வாழ்க. பிறப்பறுக்கும் பெஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. சிரங்குவியார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோள்கழல்கள் வெல்க. சிரங்குவியார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் அண்ணனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் அருள்மழை போற்றி, இப்படி திருவாசகத்தை வழிபடும் நூலாக வள்ளல் பெருமான் ஏற்றுக்கொண்டார். ஞான சம்பந்தரை குருவாக ஏற்றுக்கொண்டார். முருகப்பெருமானை வழிபடும் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். வள்ளல் பெருமான் திருவாசகத்தை தன்னுடைய கையிலேயே வச்சிருப்பாராம். இந்த குடிலே ஒரு பக்கம் கட்டி தொங்க விட்டுருப்பாராம். போகிற இடமெல்லாம் திருவாசகம் கையில் தான் இருக்கும். திருவாசகம் பாடினால்தான் அவர் வந்து இந்த அளவுக்கு உருகி அவருக்கு வந்து ஞானம் பிறந்தது. அதுபோல் திருவாசகத்துக்கு உருகாதர் ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பரம் கோவில திருப்பணி செய்தார் ஒரு சித்தர். அந்த சித்தர் வந்து வள்ளல் பெருமானுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவருக்கும் அடிக்கடி வந்து சித்தரை வந்து வள்ளல் பெருமானை பார்ப்பார். அப்படி அந்த சித்தர் வந்து அந்த கோயிலை திருப்பணி செய்யும்போது 6 சமயத்துக்கும் 6 சமயமும் 6 அங்கே ஒன்றா இருக்கக்கூடிய இடம் சிதம்பரம். 6 சமயமும் ஒன்றா இருக்கிற இடம் அங்கே தான். அப்போ அந்த கோயிலை கட்டும்போது அந்த கட்டுமான பணி தொழிலாளர்களுக்கு மாலை 6 மணி ஆனால் வெந்நீர் திருநீர் தான் கொடுப்பார். திருநீர் அவங்கவுங்க உழைப்புக்கு தகுந்த மாதிரி அது காசாக மாறும். அப்போ திருநீரை கொடுத்து கோயிலை புதுப்பிக்கக்கூடிய சித்தர்னா அவர் சாதாரண ஆளா? அடியேனுக்கு அடியேன், அடியாருடைய அடியார்கிட்ட வந்து அடியேன் இறைவனே வந்திருக்கிறான். இது யாருக்குமே தெரியாது. சிதம்பரம் கோயிலை கட்டுனது சிவபெருமான் தான். சிவபெருமான் ஒரு சிவனடியாராக வந்து அந்த கோவிலை திருநீர் கொடுத்து புதுப்பித்தார். கட்டியது ஆரம்பம், மறுபடியும் புதுப்பிக்காத விட்டுட்டாங்க. அப்போ வந்து ரொம்ப கஷ்டமான நேரன்றதுனால மக்கள் அதை முயற்சி செய்யலை. அப்போ இறைவனே வந்து சித்தராக வந்து அதுவும் வள்ளல் பெருமானோட நெருங்கி இருவருமே அந்த கும்பாபிஷேகம் செய்தார்கள். திருப்பணிக்கு யாருக்கிட்டையும் ஒரு ரூபா அவங்க கையை நீட்டல, திருநீரை கொடுத்தாங்க. திருநீர் கொடுத்த உடனே அது பணமாச்சு. அவங்க வேலைக்கு தகுந்த கூலி கிடச்சிது. அப்படியே அந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது வள்ளல் பெருமானே கோபூசி இல்லாமல் செய்து அங்கே அவர் வந்து சித்தர் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார். வந்தவர் சித்தர் இல்லை, அவர் தான் சிவபெருமானி. அவரை எங்கிருந்து வந்தேன்னு கேட்டால் நான் பாண்டி சித்தர் அப்படின்னு சொல்லுவார். பாண்டி சித்தர் அப்படின்னா முருக பக்தன்னு நிறைய பேர் புரிஞ்சிட்டு அவர் முருக பக்தன் அப்படின்னு சொல்லி, முருகனும் சிவனும் ஒன்று தான்.
முருகனுடைய வேல் உருவம், சிவனுடைய லிங்கம் உருவம், சிவ அருவம், வேல் உருவம், முருகர் அருவம். அப்ப அருவமும் உருவமும் ஆகி அப்படின்னு சொல்லுவார். அருவத்திலிருந்து தான் உருவம் வந்தது, உருவத்திலிருந்து அருவத்துக்கு போகிறோம், அவ்வளோதான். அப்போ இந்த கோயிலை கட்டி முடிக்கும் போது கோபூசியில் வள்ளல் பெருமானை அமர செய்து அந்த பிரசாதம் கொஞ்சமாக இருந்ததுதான் கூட்டம் அதிகமாக இருக்கும். வள்ளல் பெருமான் கையில் கொடுத்து விநியோகம் பண்ண சொன்னாராம் சித்தர், நீங்கள் கொடுங்க அப்படின்னாராம். அவர் அள்ளி அள்ளி கொடுக்கும்போது மாட்டும் அட்சய பாத்திரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருந்ததுதான். அப்போ வந்தவங்க அத்தனை பேரும் கொடுத்துட்டார் பிரசாதம். அப்படி திருவருட்பால வரலாறு எழுதியிருக்காங்க. பாண்டி சித்தர் என்று சொல்லி அவர் கொஞ்ச நாள் இருந்து அந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்துட்டு அதன் பிறகு போனவர் எங்கே போனார்னு தெரியாதான். இது வள்ளல் பெருமான் சொல்றார். வள்ளல் பெருமான் ஒரு முறை கூடலூரில் தங்கியிருக்கும்போது அப்பாசாமி செட்டியார் வீட்டில் ஒரு சித்தர் நேராக வந்தார். வந்து லட்டை கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ அவங்க தென்னையில் உட்காந்துருந்தவங்க பார்க்குறாங்க, எங்கே ஒரு சித்தர் உள்ளே போனார், ஆளை காணோம் அப்படின்னு. உள்ளே வந்து வள்ளல் பெருமானை கேட்கும்போது அவர் நேராக காசிக்கு போயிருப்பார், இந்த அவர் கொடுத்த லட்டுன்னு கொடுத்தாரு. அந்த மாதிரி siththarkal நிறையா வந்து வள்ளல் பெருமான்கிட்ட அடிக்கடி வந்திருக்காங்க, நேரடியாக வந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் ஒரு மாபெரும் சித்தர், சிவபெருமானுடைய அருளை பெற்றதுனால சிவபெருமானே அந்த உருவெடுத்து வந்து மறுபடியும் கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறார் சிதம்பரம் கோயில். சிதம்பரம் கோயிலே வந்து நம்முடைய உடல் தான். 21,600 ஆணிகள் அது அந்த கூரையில் பதிச்சிருக்கும். அதுபோல் 96 தத்துவங்கள். இப்படி தத்துவம் சாஸ்திரம் எல்லாமே பொருந்தியதுதான் அதனுடைய கூரை. இப்படி நம்முடைய உருவம் தான் அங்கே வந்து நடராஜருடைய ஆலயம். அதுதான் திருமூலர் சொன்னார், ஊன் உடலே ஆலயம் உள்ளமை பெருங்கோவில் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கு தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். தெல்ல தெளியும் ஜீவனோடு மனம் போய் ஒடுங்கும். அப்படி ஜீவனோடு மனம் போய் ஒடுங்கணும்னா நாம் அந்த நேரத்தில் என்ன நினைக்கணும்? காதற்ற ஊசியும் கடவாய்க்கு வாராதுதான், காதற்ற ஊசியும் கடவாய்க்கு வாராதுதான் அப்படின்னு உள்ள நினச்சிட்டே நாம் அந்த அந்த மனசோடு நெருங்கி நாம் அந்த மூச்சு காற்றை கவனிக்கும் போது அது தானாக சிவனும் அது ஒன்றாயிடும், மனமும் சிவனும் ஒன்றாகி போகும். அதாவது திருநீர்ன்றது நோயை குணப்படுத்தக்கூடியது திருநீர். முருகனுடைய திருப்புகழை படித்து திருநீர் கொடுத்தாலே பல கொடிய நோய்கள் விலகும். பாம்பன் சாமிகள், வள்ளல் பெருமான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இப்போ திருநீற்றுக்கு அந்த மாதிரி ஒரு மகிமை இருக்குது. மந்திரமாவது நீர். இந்த திருநீரை மந்திரிச்சு கொடுப்பாங்க யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா. மந்திரமாவது நீர், சுந்தரமாவது நீர், தந்திரமாவது நீர், திரு ஆலவாயன் திருநீர். ஆலவாயன்னா ஈஸ்வரனுடைய திருநீர் அப்படின்னு திருநீற்று பதிகத்தில் எழுதியிருக்காங்க நிறையா. அப்போ இந்த திருநீரை வச்சு நிறையா siththarkal வந்து கோயில் கட்டிருக்காங்க. வில்வத்தை வச்சு கோயில் கட்டிருக்காங்க, வில்வேலையை கொடுத்து கோயில் கட்டிருக்காங்க. இப்போ எந்த அளவுக்கு உள்ளே வந்து அவங்க ஜீவனோடு ஒன்றா சேர்ந்துருப்பாங்க, மனமும் ஜீவனும் ஒன்றா சேர்ந்துருக்கும். அதுபோல் ஒரு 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 ஏழை குடும்பம், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் 7 பொண்ணு வரும். 6 பொண்ணை வந்து யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டார். 7வது பொண்ணு பார்த்தது, இது என்ன எல்லாரையும் இந்த மாதிரி இவர் எங்கெங்கே காசுக்காக கொடுத்துட்டு இருக்காரு சொல்லிட்டு தன்னுடைய உறவினரை வந்து கல்யாணம் செஞ்சுன்னு சொல்லிட்டு அதை அந்த ஒரே ஒரு உறவுக்காரங்களோட கூட ஓடி போகுது. போயிட்டு ஒரு ஆலயத்தில், சிவ ஆலயத்தில் தங்கியிருக்கிறாங்க வாகன கொட்டாயில். காலையில் வந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி செய்யும்போது வாகன கொட்டாயில் தங்கியிருக்கும்போது அங்கே அரவம் தீண்டி போச்சு அந்த மாப்பிள்ளை. அரவம்னா பாம்பு. அப்படி அரவம் தீண்டினதுனால காலையில் எழுந்து பார்த்தா மாப்பிள்ளை இறந்துருக்கிறார். இப்போ அந்த பொண்ணு வந்து ரொம்ப கதறி அழுவுது. நான் என்ன செய்வேன், என்னுடைய விதியா, வீட்டில் இருந்தாலும் இருந்திருக்கலாமே, இறைவா, உற்றாரை இழந்தேன், உறவினரை இழந்தேன், இப்போ வேரற்ற மரமாக நிற்கின்றேன், கண்ணிருந்தும் குருடனாக இருக்கின்றேன்னு சொல்லி அந்த பொண்ணு புலம்பி அழுகுது. அப்போ அங்கே ஞான சம்பந்தர் தங்கியிருக்கிறார் அந்த கோயிலில்.
அவர் குளத்துலேருந்து குளிச்சுட்டு வரும்போது இந்த பொண்ணு அழுகுற சத்தம் கேட்டு அங்கே போனார். என்னம்மான்னு கேட்டார். இந்த மாதிரிங்க நாங்கள் திருமணம் செஞ்சுக்கலான்னு வந்தோம், இரவு இந்த வாகனக்கோட்டையில் தங்கியிருந்தோம், அந்த மாதிரி யாரோ தீண்டிடுச்சு அப்படின்னு. அப்படியா, சரி இந்த பூசாரி கூப்பிடுங்க அப்படின்னாரு. பூசாரி கூப்பிட்டாங்க. கொஞ்சம் ஜலம் கொண்டாப்பான்னார். சலம் கொண்டாந்தாங்க. கொஞ்சம் நீரை போட்டு கொடுத்தார், திருநீர். திருநீர் கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் அவன் விஷம் இறங்கி போச்சு. ஏன்னா அந்த ஞான சம்பந்தரே வந்து ஈஸ்வரன் தான். ஞான சம்பந்தரே ஈஸ்வரன், முருகரும் ஈஸ்வரன். ஆனா ஈஸ்வரன் எத்தனையோ உருவத்தில் வந்திருக்கார். ஞான சம்பந்தரா வந்தவரும் ஈஸ்வரன் தான், முருகரா வந்தவரும் ஈஸ்வரன் தான். அப்ப திருநீரை கொடுத்து அந்த பொண்ணுடைய திருமணத்தை முடித்து வைத்தார் ஞான சம்பந்தர். அது எப்பேற்பட்ட ஒரு உயிர் போன உயிர் திரும்ப கொண்டாந்து கொடுக்கக்கூடிய மகான்லாம் அப்போ வாழ்ந்தாங்க 6ஆம் நூற்றாண்டுல 7ஆம் நூற்றாண்டுல. அந்த அளவுக்கு நீதி நேர்மை தவறாம இருந்தாங்க. அவர்களுக்கு அது கை கொடுச்சு. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டமி, அதாவது இந்த விண்ணும் விண்ணு போயிட்டே இருக்கு, அதுக்கு அளவே கிடையாது. பூமிக்கு கீழே 7 லோகம்னு சொல்றாங்க. 7 லோகம் போகுது. ஏன்னா திருவாசகத்தில் எழுதியிருக்காங்க, பிரம்மாவும் விஷ்ணுவும் அன்னப்பறவையாகவும் வெள்ளப்பன்றியாகவும் உருவெடுத்து அடிமுடியை தேடும் பொழுது கீழே 7 லோகம் இருக்குதுன்னு சொல்றாங்க. போயிட்டே இருக்கிறாங்களாம். அடியை பார்க்க முடியல. சிரசுல இருந்து வரக்கூடிய தாழம்பூ தான், தாழம்பூவும் பிரம்மாவும் சந்திக்கும் போது பிரம்மா தான் தாழம்பூவா வராரு. பிரம்மா வந்து அன்னப்பட்சியாக உருவெடுத்து அவரு தேடுறாரு பிரம்மா. ஆனால் மகாவிஷ்ணு வெண்பன்றி அவதாரம் எடுத்து கீழே தொலைச்சிட்டு போறாரு. அப்ப கீழே 7 லோகம்னு சொல்றாங்க, 7 14 லோகம்னு சொல்றாங்க. 1008 அண்டம் இருக்குதான் பூமிக்கு மேல, 1008 அண்டம் இருக்குதான் மேல. அப்ப நம்ம ஒரு அண்டத்தை தான் இருக்கிறோம். இதுக்கு மேல வந்து 1007 அண்டம் இருக்குது. அதான் சொல்லுவார், அண்டமும் அது மேல் அண்டமும் அவற்றுள் பண்டமும் காட்டிய பரம்பரமணியே அப்படின்னு.
அப்படி அண்ட சராசரம் இருக்கக்கூடியவன் ஈசன். மறை நான்கின் அடிமுடியுனி ரவியுனி புனலு நீ அனலு நீ மண்டல ஈரேழு நீ, ஈரேழு 14, மண்டலம் ஈரேழு நீ பொண்ணு நீ ஆணு நீ. அவர் பாகத்தை பார்த்தீங்கன்னா பாதி பொண்ணா இருக்கும், பாதி ஆணா இருக்கும். அப்போ பாதியை பெண்ணு கொடுத்துட்டார், பாதி இடப்பாகம். அப்போ பொண்ணு நீ ஆணு நீ பல்லுயிரு நீ, இந்த உயிரை படைச்சவனு நீ தான், இந்த உயிரும் நீ தான். பல்லுயிரு நீ பிறவு நீ, நீ ஒருவன் தானே, நீ ஒருவன் தான் எல்லாமே அப்படின்ற. பெற்ற தாயும் நீ தந்தையும் நீ பொன் பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருவும் நீ புகழ் ஒன்னா 9 கிரகங்களும் நீ. இதை நாம் நல்லா பார்க்கணும். இது எல்லாமே அவர் தான். அண்ட சராசரமும் அவர் சிவபெருமான் தான் இத்தனை உருவெடுத்து வர்றார். பிரம்மாவும் அவரே, விஷ்ணுவும் அவரே, முருகனும் அவரே, அனைத்து அவதாரமும் அவர் தான், அவதார புருஷன். அப்ப என்ன சொல்றாரு? 9 கிரகங்களே இவர்தான் சொல்றாரு. அப்ப 9 கிரகங்களை நாம தேட வேண்டியது இல்லை. சிவசிவான்னு சிவனை பிடிச்சிக்கிட்டே சரியா போச்சு. சிவசிவா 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 என்றால் தீவினை அகன்றிடும். சிவசிவா என்றால் தீவினை அகன்றிடும். நீங்க திருவாசகத்துல சிவபுராணம் படிச்சு பாருங்க, படிச்சிருக்கிறீங்க. சிவபுராணம் அந்த 95 வரியை தினமும் நம்ம ஒரு நாள் படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னா கண்டிப்பாக நம்முடைய தீவினைகள் தீரும், நம்முடைய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். போதிக்க வந்த குருவு நீ, அதாவது நமக்கு இதை எடுத்து சொல்றதுக்கு வந்தவர் தான் சிவபெருமான். போதிக்க வந்த குருவு நீ, புகழ் ஒன்னா 9 கிரகங்களும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, இந்த புவனங்கள்லாம் பெற்றவன் நீ, எண்ணிய ஜீவகோடிகள் ஈன்ற, எண்ணிய ஜீவகோடிகளை ஈன்றவனும் நீ, ஈசனே சிவகாமி நேசனே இணை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே அப்படின்னு சொல்லி நடராஜபத்துல பாடல் வருது. அப்ப இந்த அப்போ நான் பார்க்கும்போது எல்லா கிரகங்கள்லேருந்து எல்லா அண்டா சராசரமும் எல்லா உயிர்களும் அவர் தான். இந்த ஒரு பாட்டிலே இவ்வளோ இருக்குது. அப்போ நம்ம எந்த கிரகத்தையும் நம்ம சிவனை வழிபட்டாலே, சிவனை வழிபடலாம் இல்லை முருகனை வழிபடலாம், ரெண்டு பேரும் ஒன்று தான். சிவன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருவார், சக்தி வந்து உடனே வருவாங்க. முருகர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவார். சிவன் 100%னா முருகர் 99% பாஸ்டில். பாஸ்டில் வந்து அவர் கம்மியாக தான் வருவார். சிவன் அவரு முருகனுக்கு மேலே இருக்கக்கூடியவர் சிவன். அந்த சிவன் தான் முருகராக வர்றார். அதனால் இந்த அவதாரத்தில் சுறுசுறுப்பான வேலை செய்ய முடியும். இப்போ சிவபெருமான்கிட்ட வரத்தை வாங்கிக்கலாம், அழிக்க மாட்டேன். இப்போ முருகன் அப்படி கிடையாது. சிவபெருமானை வந்து அடித்து துன்புறுத்துறான்னு சொல்லும்போது முருகர் தான் வந்து வதம் செய்கிறார் அசுரர்களை. அப்போ அசுரர்களும் இங்கே பிறந்திருக்கிறாங்க, மனிதர்களும் இங்கே பிறந்திருக்கிறாங்க, தேவர்களும் இங்கே பிறந்திருக்கிறாங்க. இங்கே வல்ல அசுரர்கள் மாணிக்கவாசகர் சொல்றார், என்னை ஈர்த்து ஆட்கொண்டான் சிவன். சிவன் என்னை ஈர்த்து, அவரை இழுத்தாராம், என்னை வலியை இழுத்து ஆட்கொண்டார், என்னை ஈர்த்து ஆட்கொண்டார் அப்படின்றார். அதுபோல நாம் வந்து எங்கும் அலைய வேண்டிய கடவுள் வந்து நம்முள்ளதான் இருக்கிறார். அவர் அருவமாக இருக்கிறார், அவரே சிவனாக இருக்கிறார், அவரே முருகனாக இருக்கிறார். இது ரெண்டுல ஏதாவது பிடிச்சிக்கலாம். ஓம் என்றாலே ஒரு எழுத்து போதும். ஓம் வந்து பிரணவ மந்திரம். அதை ஓம்னு போது ஆ அடிவயிறு, உ இதயம், இம் சிரசு. இப்போ ஆ உ இம், ஆன்னும் போது வயிறு சுத்தமாகும், ஊன்னும் போது ஆற்று இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் சரியாகும், இம்முன்னும் போது மூளை சரியாகும். இப்போ மூளை நமக்கு உடம்பு சரியாக இருக்கணும். அதான் வள்ளல் பெருமான் சொன்னார், நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். சிவபெருமான்கிட்ட வள்ளல் பெருமான் கேட்கிறார், நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். அப்போ நோயற்ற வாழ்வு இருந்தால் தான் குறைவில்லாத செல்வம் இருக்கும். நோய் இருக்கும்போது எப்படி செல்வம் சேரும்? சேராது, செல்வம் அழிஞ்சிட்டே போயிடும். அதனால் ஓம்ன்றது தான் எல்லா மந்திரத்துக்கும் மேலானது. அந்த ஓம் என்ற ஒரு எழுத்தே போதும்.
ஒரே எழுத்து இந்த உலகத்தையே ஆளக்கூடியது ஒரே எழுத்து தான், ஓம் தான். அதனால் நீங்கள் தவம் செய்யும்போது நாம் நேராக உட்கார்ந்துருக்கும்போது நீ 5 நிமிஷம் இருக்கிறோமோ 10 நிமிஷம் இருக்கிறோமோ ஒரு உங்கள் சௌகரியம் அது. அந்த நேரத்தில் குலதெய்வத்துக்கு மாதா பிதா இஷ்ட தெய்வம் குருவுக்கு வணக்கம் சொல்லிட்டு, ஏன்னா இந்த சில சிறு தேவதைகள்லாம் நம்மளை வழிமறுக்கும், தவம் செய்ய விடாது. அதனால் அதுக்கிட்ட ஒரு நன்றி சொல்லுது, போயிட்டு வரேன் நான், எனக்கு ஒரு நல்லது செய்ய அப்படின்னு. அதுபோல் அவங்களாம் அப்பா அப்பா அம்மா குரு சிறு தேவதைகள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு இந்த உடம்பு எனக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு நினைக்கணும். உடம்பு எனக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னா உடம்பு சரியாக நிற்கும். இப்போ நம்ம அதெல்லாம் சொல்லாமல் இருக்கும்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே உனக்கு இடுப்பு வலிக்கும், காலை வலிக்கும், எறும்பு வந்து கடிக்கிற மாதிரி இருக்கும், யாரையும் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல அப்படியே அதிகமாக ஊறல் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒட்டாவி வரும், இவ்வளோ சேட்டை பண்ணும், யாரோ பக்கத்தில் கூப்பிட்ற மாதிரிலாம் கேட்கும். அதனால் அதுதான் சிறு தேவதைகள். அதுக்கிட்ட வந்து நம்ம நைஸாக அதுக்கிட்ட விடை பெற்றுக்கணும். தெய்வத்தை இகழியல் அப்படின்றார். நான் எந்த தெய்வத்தையும் இல்லைன்னு சொல்லலை, தெய்வங்கள் இருக்குது, அதனுடைய சக்திக்கு தகுந்த வேலை செய்யும். நமக்கு இப்போ ஜனாதிபதி மாதிரி நமக்கு சிவபெருமான் இருக்கும்போது சிவபெருமானை பிடிச்சா இவங்க கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் நம்ம வர வேண்டியில்லை. இவங்கெல்லாம் நமக்கு தேவரும் மூவரும் யாவரும் பெற்றிடாத அவங்க பெறாத நன்மையை நாம் பெறலாம். வள்ளல் பெருமான் சொல்வாராக இல்லை, தேவரும் மூவரும் யாவரும் பெற்றிடா இயல் என கழித்தனை போற்றினென் பேரருள் போற்றினென் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.